புரோஸ்டேட் எந்த கேன்சரும் இல்லாத வளர்கிற வளர்ச்சியும் உண்டு, கேன்சரோட கூடிய வளர்ச்சி உண்டு. இந்த புரோஸ்டேட் கேன்சர்னா என்ன? புரோஸ்டேட் என்பது ஆண்களுக்கே உரிய ஒரு சுரப்பி. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஆண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வயதாக வளர்ந்து கொண்டே போகக்கூடிய ஒரே உறுப்பு புரோஸ்டேட் தான். எனக்கு எந்த சிம்டம்ஸ் இல்லை, அதனால் எனக்கு கேன்சரே வராது, அப்படி அல்ல. புரோஸ்டேட் கேன்சரை தடுக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் செக்கப் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன மாதிரி ப்ரிவென்ட் பண்ணலாம்? எல்லா கேன்சரும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதில்ல. சில கேன்சர் ரொம்ப ஸ்லோவாக போகும், சிலது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய கேன்சர்ஸ். அப்போது அது என்ன டைப் ஆஃப் கேன்சர், என்ன வேகமாக போகுதுன்றதை பொறுத்து புரோஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு 20%. 80 வயதில் அது 60% அதிகரிக்குது. எல்லா வீக்கங்களும் கேன்சராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பினைன் புரோஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி, கேன்சர் அல்லாத வீக்கம் இருக்குது. வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜோ பைடன் ஆஃபீஸிலிருந்து ஒரு தகவல் வந்தது. ஜோ பைடன் அவர்களுக்கு புரோஸ்டேட் கேன்சர் இருந்ததாகவும் அது பரவி இருந்தது, எலும்புகள் எல்லாம் பரவி இருந்தது, கொஞ்சம் முற்றிய நிலை, கிரேடு 9ன்னு சொல்லுவாங்க, poor differentiation, well differentiated and அதை கொஞ்சம் ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து புவர்லி டிஃபரன்ஷியேட்டட்னு சொல்லுவாங்க. அது கிரேட் 9 வரைக்கும் சொல்ல முடியும். அந்த மாதிரி அவருக்கு புரோஸ்டேட் கேன்சர் இருந்தது அப்படின்னு ஒரு அறிக்கை வந்தது. உலகமே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. இந்த புரோஸ்டேட் கேன்சர்னா என்ன? புரோஸ்டேட் என்பது ஆண்களுக்கே உரிய ஒரு சுரப்பி. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஆண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வயதாக வளர்ந்து கொண்டே போகக்கூடிய ஒரே உறுப்பு புரோஸ்டேட் தான். எல்லா உறுப்புகளுமே ஷ்ரிங்க் ஆகிடும். மூளையிலிருந்து உடல் தசைகள், உடலே கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் வயதாக ஆக ஆண்களுக்கு வளர்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரே உறுப்பு ஆண் உடலில் புரோஸ்டேட். புரோஸ்டேட் எந்த கேன்சரும் இல்லாத வளர்கிற வளர்ச்சியும் உண்டு, கேன்சரோட கூடிய வளர்ச்சி உண்டு. அது சிறுநீர் பைக்கு கீழே ஒரு வால்நட் மாதிரி இருக்கும். கேன்சர் மாதிரி வரும்போது அது என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம்? பொதுவாக இவருக்கு ஜோ பைடனுக்கு என்ன இருந்ததுன்னா சிறுநீர் போகிறதுல பிரச்சனை. இது மூன்று வகையான சிம்டம்ஸ் வரலாம். ஒன்று வந்து சிறுநீர் போகிறதுல கஷ்டமாக இருக்கும், அது ஒரு அடைப்பு. ஏன்னா சிறுநீர் குழாய் அதனுடைய நடுவில் போய்கிட்டு இருக்கும், அந்த ப்ராஸ்டேட்டினுடைய நடுவில் அந்த குழாய் போயிட்டு இருக்கும். அதனால் அது எந்த ப்ராஸ்டேட் வீங்கும் போது அந்த குழாய் தடைபடலாம். அதனால் சிறுநீர் போகிறதுல சிரமம் இருக்கும். இரண்டாவதாக சிறுநீரிலோ அல்லது விந்திலோ ரத்தம் கலந்து வரலாம். சிறுநீர் வந்து மூன்றாவதாக சிறுநீர் திடீர்னு வரலாம், அர்ஜென்சி, ஹெசிடென்சி. சிறுநீர் திடீர்னு வரும், வேக வேகமாக போவாங்க, ஆனால் அங்கே போய் உடனே போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிடங்கள் நின்று தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க, போகணும் போகணும் போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான காமன் சிம்டம்ஸ் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, இதை பற்றிய தவறான தகவல்களும் இருக்குது நிறைய. என்ன மித்ஸ் என்ன இருக்குது? எனக்கு எந்த சிம்டம்ஸ் இல்லை, அதனால எனக்கு கேன்சரே வராது, அப்படி அல்ல. பொதுவாக Prostate Cancer வந்து சைலண்டாக இருக்கும். சொல்லப்போனால் ஜோ பைடன் வந்து கடந்த ஜனவரி 20 தான், அது வரைக்கும் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்திருக்காரு. ஜனாதிபதியாக இருக்கும்போதே அவருக்கு இது நோய் வந்திருக்கணும். கிட்டத்தட்ட இப்போ பரவி இருக்கு. அப்போ சைலண்டாக தான் இருக்குது நீண்ட நாள். இப்போ பார்க்கும்போது அது கிரேட் 9 லெவலுக்கு, அது ஒரு ஸ்டேஜஸ் மெத்தட் இருக்குது, அந்த மெத்தடில் கிரேட் 9 லெவலுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ பரவி இருக்கு. அப்போ அது சைலண்டாக தான் இருந்திருக்கு. அதனால சிம்டம்ஸ் இல்லாட்டியும் அது பரவக்கூடும். இரண்டாவதாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு எதுக்கு ஸ்கிரீனிங், இந்த சிரிப்பு நடிகர், நான் டாக்டரே போய் பார்க்க மாட்டேன், செக்கப் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், ஏன் மயங்கி விழுந்தா அன்னைக்கு போய் டாக்டர் இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு நாள் அவர் மயங்கி விழுந்தப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போவங்களே இறந்து போயிட்டார். நம்ம என்ன தவறுகள் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஏசிலேருந்து காரு, டூ வீலர் வரைக்கும் எல்லாத்துக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு தானே அதுக்கு அந்த கருவிகள்லாம், நமக்கு மெயின்டெனன்ஸ் ஒரு செக்கப் கண்டிப்பாக அவசியம். ஏன்னா ஹார்ட் அட்டாக் அது மாதிரி தடுக்க முடியும். ப்ராஸ்டேட் கேன்சரை தடுக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் செக்கப் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன மாதிரி ப்ரிவென்ட் பண்ணலாம்? PSAன்னு ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குது. அது பண்ணால் அது நார்மலாக இருக்கான்னு பண்ணலாம். அது கொஞ்சம் அதிகமானாலே கவனமாயிடலாம் உடனே. ரெண்டாவது, டாக்டர் க்ளவ் போட்டு செக் பண்ணாங்கன்னா ப்ராஸ்டேட் வீங்கி இருக்கிறத கண்டுபிடிச்சலாம். மூன்றாவது, ultrasound scan, any type of scan, ultrasound, MRI, CT, prostate வீங்கினதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, அடுத்து ஒரு இதில் தவறான நம்பிக்கை என்ன வச்சுருக்கோம்னா, இந்த மாதிரி ப்ராஸ்டேட் கேன்சர் வந்தால் உயிருக்கு ரொம்ப ஃபேட்டல், உடனே இறந்து போயிடுவாங்க, முத்திரும். ஆனால் பெரும்பாலும் எல்லா கேன்சரும் உடனடியாக போகிறதில்ல, சீரியஸான லெவலுக்கு போகிறதில்ல. ஒரு 5 வருடம் ப்ராஸ்டேட் கேன்சர் வந்ததுலேருந்து சர்வைவல் ஆகிறவங்க எண்ணிக்கை வந்து 98%. 5 வருடம் சர்வைவலாக நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா கேன்சரும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதில்ல. சில கேன்சர் ரொம்ப ஸ்லோவாக போகும், சிலது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய கேன்சர்ஸ். அப்போது அது என்ன டைப் ஆஃப் கேன்சர், என்ன வேகமாக போகுதுன்றதை பொறுத்து அது ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கும். ப்ராஸ்டேட் கேன்சருக்கு போனால் எனக்கு ஆண்மை குறை வந்துடும், அதே மாதிரி சிறுநீர் ஹோல்டு பண்ண முடியாது, சிறுநீர் கசிவு வந்துடும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே மோசமாயிடும், இப்படியெல்லாம் ஒரு மித்து இருக்குது. சில பேருக்கு அப்படி ஆவது உண்மைதான். ஆண்மை குறைவு வரலாம், விந்து வந்து வெளியே வராமல் சிறுநீர் பையில போய் விழுந்துடலாம், செக்ஸ் பண்ணுவாங்க, விந்து வர்ற உணர்வு இருக்கும், ஆனால் வெளியே வராது. மூன்றாவதாக சிறுநீர் கட்டுப்படுத்த இயலாமல் சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் அப்படி இருக்காது. ஜோ பைடனுக்கு இப்போ அப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அப்படி ஆகும் அப்படின்னு யாரும் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். அதான் அதில் இருக்க வித்தியாசம். வேற யாரு இந்த மாதிரியாக வெறும் உலக தலைவர்களில் ப்ராஸ்டேட் கேன்சர் வந்தவங்கன்னா நெல்சன் மண்டேலா. அவருடைய கடைசி காலத்தில், ஆனால் இவ்வளோ வீரியமாக இல்லை, 95 வயது கிட்ட அவருக்கு வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வந்தது. அப்போது எந்த வயதில் இது அதிகமாக இருக்குன்னா, ஒரு மையப்புள்ளி மிடில் அப்படின்னு பார்த்தா 80 இயர்ஸ். ஜோ பைடனுக்கு 82 இயர்ஸ். இப்போ அமெரிக்காவிலே வயதான ஜனாதிபதி ஜோ பைடன் தான். 82 இயர்ஸில் தான் அவர் முடிச்சார் அந்த பதவியை. எலெக்ட் ஆயிருந்தால் இப்போ மறுபடியும் ஜனாதிபதியாக கண்டினியூ ஆயிருப்பார். அப்போ அது மையம் அப்படின்னு பார்த்தா 82 years. 60 வயதில் prostate cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு 20%. 80 வயதில் அது 60% அதிகரிக்கும். எல்லா வீக்கங்களும் கேன்சராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி, கேன்சர் அல்லாத வீக்கம் இருக்குது, அது நிறைய பேருக்கு வரும், அதுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ முதல்ல அது கேன்சரா கேன்சர் அல்லாத வீக்கமா, அது ரெண்டையும் நம்ம பிரிக்கணும், கண்டுபிடிக்கணும். அதற்கப்புறம் என்ன கண்டிஷன், என்ன டயக்னோசிஸ்னு பார்த்து அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக எடுக்கணும். Radiation therapy, chemotherapy, robotic surgery, normal open surgery, அதே மாதிரி லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி மூலம் இதை சரி பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொபாட்டிக் சர்ஜரியில் ரொம்ப அக்யூரசி அதிகம், ஆனால் கொஞ்சம் செலவான சர்ஜரியாக இருக்கும். இந்த முறைகளில் இந்த நோயை சரி செய்ய முடியும். அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா சர்வைவல் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சோன்னா நீண்ட நாள் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நன்றி.